நாம் நாம் என்று சொல்லுகிறோம், அந்த நாம் யார்? அடுத்து இவ்வளவு குழப்பமாக ஏன் ஞானத்தை வைத்திருக்கிறார்கள்? உங்கள் குரு யார்? ஞான நிகழ்வு என்று கூறுகிறீர்கள், நிகழ்வு எப்படி இருக்கும்? உங்கள் அனுபவத்தை கூறவும். நான் யாருங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்புறம் ஞானம்ங்கிறது வந்து அதான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க இஷ்டப்படியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒருத்தர் வந்து பசியாக இருக்கிறாரு, அவருக்கு ஏதோ உணவு கிடைக்குது, உணவு சாப்பிட்டோம்னா பசியெல்லாம் போயிடுது. இப்போ பசி போயிட்டதுனால அவர் சாப்பிட்ட உணவு வந்து ஏதோ ஒருத்தருக்கு சமைச்சு கொடுத்து அவருடைய அடுத்தவருடைய பசியை மாற்ற முடியுமா? சிலவங்க முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அது எங்கே சொன்னால் அவங்க இஷ்டப்படியெல்லாம் சமைச்சு என்னெல்லாம பண்ணிடுறாங்க. இப்போ இதனால வந்து ஒரு கம்யூனிகேஷன் கேப் ஆயிடுது. அவங்க சொல்றதெல்லாம் இப்போ வந்து ஞானம் அடைஞ்சவங்க வந்து அவங்களுடைய அனுபவத்தை சொல்றது பொய் கிடையாது, ஆனால் அது வந்து அடுத்தவங்களை வந்து மிஸ்லீட் பண்ணுற மாதிரி ஆயிடும். சில சில ஞானம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு அனுபவமே கிடையாது. ஏன்னா அனுபவங்கிற மாதிரி நிறைய ஒரு சில ஞானிகள் வந்து ஞானம் அடைஞ்ச நிலையில அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தெல்லாம் சொல்றாங்க. உலக புருஷனை ஒன்றா இருந்ததை நான் பார்த்தேன், நானே எல்லாமா இருந்ததை பார்த்தேன், என்னுடைய சிந்தனையெல்லாம் நன்னு போச்சுது, ஒரு பரவச நிலை ஏற்பட்டது, இப்படி சில இதெல்லாம அனுபவங்கள் சொல்கிறாங்க. இப்போ எனக்கே கூட சில ஃபோன்கள்லாம் வரும், இந்த உங்கள் இதை படித்ததுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரியெல்லாம் அனுபவங்கள்லாம் ஏற்பட்டது, இப்போ நான் ஒரு நல்ல அனுபவத்தோடு இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அப்படியா ரொம்ப சந்தோஷம் சொல்லி கேட்டுக்கிட்டேன். சரி, ஒரு வாரம் கழித்து அவங்களே ஃபோன் பண்ணாங்க, அந்த அனுபவம் என்னை விட்டு போயிட்டுதுமா. நீங்கள் அன்னைக்கு ஃபோன் பண்ணும்போது எனக்கு தெரியும், சரி உங்களை குழப்பம் வேண்டாம்னு சொல்லி நான் ஒன்றும் சொல்லலை. உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த அனுபவங்களெல்லாம் வந்து போயிடணும், போகிறது தான் கரெக்ட். எல்லா அனுபவங்களும் வரலாம், எந்த அனுபவங்களும் வரலாம். நீங்கள் எல்லாமே நீங்களாக இருக்கிற மாதிரி பார்க்கலாம், நீங்கள் ஒரு குழந்தையா மாறுற மாதிரி பார்க்கலாம், எப்படி இல்லாமல் விசித்திரமான அனுபவங்கள் பரவச நிலைகள் வரலாம், இது எல்லாமே வரும். இது என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து ஏதோ ஒரு இறுக்கங்கள், நிறைய இறுக்கங்கள் எல்லாம் நிறைய டென்ஷன்கள்லாம் நிறைய இதுகளில் கட்டுப்பட்டு இறுக்கங்கள்லாம் இருக்கும்போது அது ரிலீஸ் ஆகும்போது ஏதோ ஒரு சில எனர்ஜிஸ் எல்லாம் ஃப்ளோ ஆயிடும். இப்போ இதெல்லாம் ஒரு டெம்பரரியாக வரும். இப்போ நீங்கள் வந்து சில நம்ம வீடுகளில் ஒரு பத்த கோரையெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க, இந்த சா சாக்கடை தண்ணி போகிறதுக்காக ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. தண்ணி ஓடிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் ஓடுற தண்ணியை நீங்கள் பிளாக் பண்ணி கை வச்சு மறிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தண்ணி வந்து உங்கள் கைக்குள்ள அப்படியே அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் கையை எடுத்துட்டீங்கன்னா அந்த தண்ணி ஒரு ஃபோர்ஸோட போகும்.
இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லிச்சுன்னா நமக்கு வந்து சில ரிலீஸ் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி தான் வந்து நம்ம சில மெடிடேஷன் பண்ணும் பொழுது, சில தியானங்கள் பண்ணும் பொழுதும் இப்படி ஒரு ஆர்டிஃபிஷியல் ரிலீஸ் கிடைக்குது. ஏதோ மன இறுக்கங்கள்லாம் அப்படியே வந்து கட்டுப்பட்ட இறுக்கங்கள்லாம் அப்படியே டிசால்வ் ஆகி போயிடும். இப்போ எல்லாம் ஒரு டெம்பரரியாக அப்படியே வந்து போகும். இப்போ எல்லாம் எல்லாம் இப்போ நம்ம ஓ தண்ணி ஓடுற தண்ணியை பிளாக் பண்ணி ரிலீஸ் பண்ணாருன்னா அது எவ்வளோ நேரம் வந்து அந்த ஃபோர்ஸ் இருக்கும், கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். இதே மாதிரி தான் எல்லா உணர்ச்சிகளும் அப்படியே வந்து போயிடும். நம்ம அது பர்மனண்டாக அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறது தான் தப்பு. எல்லாமே வரும், எல்லாமே போயிடும். இப்போ உண்மையாக என்ன வேண்டி வச்சோம்னா மைண்ட் வந்து ஃப்ரீ ஃப்ளோவில் போகுதாங்கிறது, மனம் வந்து சங்கு தடை இல்லாமல் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்கிறது. அப்போ நமக்கு வந்து அதை நீங்கள் அது போகவே விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஃப்ளோங்கிறது நேச்சுரலாக இருக்குது. இது நம்ம கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய மனசு வந்து அந்த லிபரேட்டட் கண்டிஷனில் ஒரு பிரவாகமாக போயிட்டு அதனுடைய இயற்கை அமைப்பே ஆகாது. அது நம்ம ஒன்றும் கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இதில் என்னுடைய அனுபவத்தை கேட்குறாங்க. என்னுடைய அனுபவமும் இதுதான். அதாவது என்னன்னா சில ரிலீஸ் எனக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் நான் எல்லா அனுபவங்களையுமே ஓரளவு இந்த நிலைக்கு வர்றதுக்குள்ள எல்லா அனுபவங்களையும் அனுபவிச்சு பார்த்தனால எனக்கு வந்து இந்த தெளிவு கிடைச்ச நிலையில ஒரு ரிலாக்ஸேஷன் தான் கிடைச்சது ஒழிய இந்த மாதிரி சில பரவச நிலைகள்லாம், ஏன்னா அதெல்லாம் தாண்டி வந்ததுக்கப்புறம் தான் அந்த தெளிவு கிடைச்சது. அதனால நான் அது வந்து எனக்கு வந்து ரிலாக்ஸேஷன் மட்டும்தான் ஏற்பட்டது. அதனால பரவச நிலைகள்லாம் ஏற்படலை. ஏன்னா அதுக்கு முன்னாலே அதெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு.